அனைவருக்கும் வணக்கம். நான் இதே நேரத்தில் இன்னொரு நிகழ்வில் பங்கு பெற வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கின்ற காரணத்தினால் நான் இந்த மருத்துவமனையோடு இணைந்து இருக்கிறேன், உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன் என்கின்ற செய்தியை சொல்லுவதற்காக மட்டுமே நான் இங்கே வந்திருக்கிறேன். இல்லை என்றால் நான் இதை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக விளக்கமாக, அதாவது நோய் வந்ததற்கு பிறகு கொடுக்கிற சிகிச்சை என்பது நடைமுறை, நோய் வராமல் தடுப்பதென்பது அந்த விழிப்புணர்வை ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்துவது என்பதுதான் நம்முடைய தலையாய கடமை. நம்முடைய மருத்துவர்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்பிற்சிறந்த நண்பர்களே, cancer அலிவியேஷன் சென்டர் சார்பாக இன்றைக்கு ரோஸ் டே நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஃபவுண்டேஷனுடைய அறக்கட்டளையினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இது அவசியமான ஒன்று. நாடு முழுக்க ஒவ்வொரு குடிமகனும் இந்த புற்றுநோயை பற்றி, கேன்சரை பற்றி அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள இந்த தினம் உதவியாக இருக்கும். இது சாதாரண விஷயம் அல்ல. இந்த cancer அலிவியேஷன் ஃபவுண்டேஷன் என்று வருகிற பொழுதே, அலிவியேஷன் என்று சொல்லுகிற பொழுது தமிழிலே அதற்கு நல்ல பொருள் தணிப்பு என்று சொல்லுகிறார்கள். தணிப்பு என்று சொன்னால் அதை அதை அடக்குதல் அல்லது வரவிடாமல் காத்தல், அலிவியேஷன் என்று பொருள். அதாவது தணிக்கிறது, புற்றுநோயை, கேன்சரை வரவிடாமல் அல்லது அதை அடுத்த கட்டத்திற்கு செல்ல விடாமல் தடுப்பது, அதற்கான ஒரு அறக்கட்டளை, ஒரு ஃபவுண்டேஷன் என்று சொல்லுகிற பொழுது காலத்தினுடைய சூழல் கருதியும் மனித சமூகத்தில் ஏற்பட்டுள்ள பல்வேறு விதமான இன்னல்களை களைவதற்காக, அதுவும் குறிப்பாக இனம் புரியாத நோய்களெல்லாம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் cancer என்று சொல்லுகிற பொழுதே அது ஒரு அபாயகரமான என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி, cancer வந்துவிட்டாலே அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாது, முடிந்தது கதை என்கிற ஒரு நிலைமை இருக்கிற பொழுது, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இது நல்வாழ்வு வாழ்வதற்கு, காலம் காலமாய் வாழ்வதற்கு, நூறாண்டுகளை கடந்தும் வாழ்வதற்கான ஒரு விவகாரம் என்கிற ஒரு மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் உருவாக்குவதற்கான ஒரு அற்புத அமைப்பாகத்தான் இதை பார்க்கிறேன். ஐநா மனித உரிமை அமைப்பு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளையும் ஒவ்வொரு நாளையும் ஒரு நாளாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ரோஸ் டேவையும் ஒரு தினமாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளை எல்லாரும் கொண்டாடுறது கிடையாது. ஆனா நம்ம நிறைய பேர் இந்த காதலர் தினம் அப்படின்னு அதை கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ ரோஸ் டே என்ற அபூர்வமாக சில பேர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் மாதிரி அபூர்வமான அறக்கட்டளைகள் தான் இந்த நிகழ்ச்சியை நாடு முழுக்க கொண்டு சென்று கொண்டிருக்கின்றன. இந்த தினம் இன்றைக்கு உலகம் முழுக்க மனிதநேயம் உள்ளவர்கள், இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் அனைவரும் இன்றைக்கு அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது, இங்கே கூடியிருக்கிற சமூக அக்கறையாளர்களை மீண்டும் மீண்டும் எத்தனை முறை பாராட்டினாலும் அது நிச்சயமாக தகும். ஏற்கனவே இப்படிப்பட்ட பல நிகழ்ச்சிகளை நீங்கள் உருவாக்கி செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆண்டும் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதன் மூலமாக பல பேர் விழிப்புணர்வு அடைந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கூட பலம்போது சமூக வலைதளங்களிலே பார்த்தேன், உங்களது செயல்பாடுகள் சமூக வலைதளங்களிலே இருக்கின்றன. பல பேர் இந்த இடத்திலே வந்து நாங்கள் இதிலே வந்து பயிற்சி எடுத்து இந்த நோயை கண்டறிந்து அதை குணப்படுத்தி இன்றைக்கு சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற அவருடைய வாக்குமூலத்தை, சாட்சியத்தை கொடுக்கிற பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த கேன்சரை பொறுத்த வரையிலும் எல்லா வகையிலும் நிறைந்திருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களிலே விழுக்காடு என்று வருகிற சதவீதம் வரும்பொழுது நிறைய இந்த cancer சதவீதம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா வாய் புற்றுநோய் சொல்லுவாங்க, மார்பக புற்றுநோய் சொல்றாங்க, கருப்பை புற்றுநோய்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லா வகை புற்றுநோயும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன்னு, stage two, stage three, stage four அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல ஸ்டேஜ் ஒன்னுலயே குணப்படுத்தலாம், ஸ்டேஜ் டூல குணப்படுத்தலாம்ன்றது இல்லாம இப்ப எத்தனை ஸ்டேஜ் இருந்தாலும் அதை குணப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எல்லா விதமான நவீன பொருட்களையும் இன்றைக்கு வந்துவிட்டது. இப்ப இந்த தனியாருடைய ஒத்துழைப்பு, மத்திய மாநில அரசுடைய ஒத்துழைப்பு எல்லாமே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. இப்போ என்னை அக்கறையோடு அழைத்த மருத்துவர்களுக்கும் இந்த பவுண்டேஷனுடைய நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் நாங்கள் அக்கறையோடு செயல்பட்டிருக்கிறோம். சொல்ல போனா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது எனக்கும் ஒரு பொறுப்பு டெல்லியிலே கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த ஆய்வு குழுவிலே, கமிட்டியிலே புற்றுநோயை வராமல் தடுப்பதற்காக நவீன கருவிகளை பரவலாக்குதல் என்கிற ஒரு கொள்கையை நடுவண் அரசு, மத்திய அரசு கொண்டு வந்த பொழுது காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய cancer ஹாஸ்பிட்டலுக்கு நவீன பொருட்களையும் அதிக நிதியையும் ஒதுக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே புற்றுநோயிலே அதிக அளவு அக்கறையோடு செயல்படுத்தக்கூடிய அரசு மருத்துவமனை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே சென்னையிலே இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இருப்பது என்பது சென்னை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏனென்று சொன்னால் ஏராளமான இந்த புற்றுவகையிலே பாதிக்கப்பட்டவர்கள் வருகிறார்கள். அவர்களிலே இங்கே அதிகமாக கண்டுபிடிப்புகளை கருவி நவீன கருவிகளின் மூலமாக கண்டுபிடித்து அதை குணப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி, மகிழ்ச்சியை ஊட்டி, புத்துணர்ச்சியை ஊட்டி நிச்சயமாக ஆறுதல் அளிக்கின்ற வகையிலே இந்த நிறுவனம் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது தனிப்பு என்று சொல்லுகிற பொழுது கொதிநிலையிலே இருக்கக்கூடிய எல்லாமே போயிடுது, எதிர்காலமே போயிடுது அப்படின்ற ஒரு நிலையிலே இருக்கக்கூடியவர்களை அழைத்து வந்து, இல்லை நீங்கள் நூறாண்டு காலம் வாழலாம், மகிழ்ச்சியோடு வாழலாம், இன்பமாக வாழலாம், இயல்பாக வாழலாம் என்கிற ஒரு நிலையை உருவாக்கிய நீங்கள் கடவுளுக்கு இணையானவர்களாக பார்க்கப்படுகிறீர்கள். அந்த மருத்துவர்களையும் இந்த நிறுவனத்தையும் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு என்னுடன் வந்த சைதை துரைசாமி அவர்கள் அதிக அக்கறையோடு உள்ளவர். அவரே ஒரு மனிதநேய அறக்கட்டளையை துவக்கி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எவ்வளவோ இன்னல்கள் ஏற்பட்ட பொழுதும் அந்த இன்னல்களையெல்லாம் தாண்டி இன்றைக்கு அவர் வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நான் இதற்கு ஆதரவாக இருக்கிறேன், உதவியாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. நான் மக்கள் தொலைக்காட்சியில் இருக்கிற பொழுது இந்த விவாதத்தை தமிழ்நாட்டிலே முதல் முதலாக கொண்டு வந்தவன். அதாவது பிரச்சனைகள், விவாதங்கள், தீர்வுகள் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த கேன்சரை பற்றிய பல விழிப்புணர்வு மருத்துவர்களை அழைத்து வந்து அந்த பிரச்சனை என்ன, அதை விவாதித்து இதற்கான தீர்வுக்கான என்ன வழி என்பதை பத்தி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நான் வந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நான் செஞ்சிருக்கேன்னு சொன்னா அதுல நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சி இந்த கேன்சரை அப்புறப்படுத்துவது, புற்றுநோயை எப்படி குணமாக்குவது, புற்றுநோயை கண்டு பயப்படாமல் இருப்பது எப்படி, எப்படி வாழலாம் என்பது குறித்து பல மருத்துவர்களை வைத்து அலசி ஆராய்ந்து ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை செய்தவன் என்கிற வகையிலே தான், தொடர்புடையவன், கம்யூனிகேஷன் தொடர்புடையவன் என்கிற வகையிலே தான் இந்த பவுண்டேஷனுடைய நிர்வாகிகள் என்னை இங்கே அழைத்து வந்தார்கள் என்று நான் கருதுகிறேன். அது மட்டுமல்ல, நண்பன் பாபு கணேஷ் அவர்கள், இந்த கின்னஸ் பாபு கணேஷ் என்று சொல்லுகிற பொழுது திரைப்படத்துறையிலே இருக்கிறார். அவரே வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா இன்னைக்கு ஒரு படம் எடுத்துட்டாலே விழுந்துடுறாங்க. பல நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், ஜெமினி, ஏவிஎம் எல்லாம் இப்ப படமே தயாரிக்கிறது இல்லை. ஆனா என்னுடைய அருமை சகோதரர் பாபு கணேஷ் அவர்கள் இன்னும் படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த cancer விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு யாரையெல்லாம் பயன்படுத்தலாம் என்று இந்த நிர்வாகிகள் வருகிற பொழுது, இதோ திரைப்படத்துறையிலே இருக்கிறவர்கள், அரசியல்வாதிகள், இந்த மேயரா இருக்கக்கூடிய சைதை துரைசாமி, அதே போல தொலைக்காட்சி துறையிலே இருக்கக்கூடியவர், இவர்களை பயன்படுத்தினால்தான் இது மக்களை போய் சென்றடையும் என்று உணர்ந்துதான் இந்த பவுண்டேஷனுடைய நிர்வாகிகள் எங்களை எல்லாம் அழைத்திருப்பதாகவே நான் கருதுகிறேன். அந்த வகையில இது இது ஒரு நல்ல முன் உதாரணம் தான், என் நல்ல உதாரணம், முன் உதாரணம். அது மாத்திரமல்ல, இங்கே சாட்சியம் குறித்து பேசியவர்கள் எங்களை விட அழகாக சொன்னார்கள். எங்களுக்கு எப்படி வந்தது, எப்படி இந்த நோய் தீர்ந்தது, இங்கே வந்த பிறகு, இந்த பவுண்டேஷன்ல வந்த பிறகு, இந்த மருத்துவமனைக்கு வந்ததற்கு பிறகு இந்த நோய் எப்படியெல்லாம் குணமாகியது என்பது குறித்து இப்ப நீங்க பேசல இந்த சமூக வலைதளத்தின் மூலமாக ஏற்கனவே நீங்கள் பேசியதையெல்லாம் நான் பார்க்கிற பொழுது இது மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும், அருமருந்தாக இருக்கும். நிச்சயமாக இந்த நோய் வந்துவிட்டதே என்ற கவலை கொண்டு எதிர்காலத்தை தொலைத்து விட்டு, ஏன்னா பல நேரங்களிலே கவலைதான் பல பேருடைய வாழ்வை அழி அழித்துவிடும். அந்த கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை, கவலை இல்லாத மனிதனை உருவாக்கி புற்றுநோய் இல்லாத உலகத்தை படைப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த புற்றுநோய் எப்படியெல்லாம் வரும்ன்றதை பத்திலாம் நீங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய உணவு முறை இருக்கிறது, மரபணு மாற்றங்கள் இருக்கிறது. அதே போல இன்றைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய நல்ல செல்கள் கெட்ட செல்களிலே கெட்ட செல்கள் வளர்ந்து நல்ல செல்களை அழிக்கின்ற பொழுது அது இன்றைக்கு அந்த மாதிரியான சூழல்கள் இன்றைக்கு மனித குலத்திலே இனம் புரியாதது வந்து கொண்டிருக்கிறது. அப்பதான் சில பேர் இந்த கொரோனா மாதிரி அப்பதான் மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த புற்றுநோய் நீண்ட காலத்துக்கு பிறகு வந்ததற்கு பிறகு கூட இதை ஒழிக்கிற, அழிக்கிற, எதிர்காலத்திலே வராமல் தடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நவீன அறிவியல் மருத்துவம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நவீன அறிவியல் மருத்துவத்தை இந்த மருத்துவமனை பயன்படுத்தி இந்த புற்றுநோயிலே இருந்து அனைவரையும் விடுவிப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற இந்த பவுண்டேஷனை வாழ்த்தி மகிழ்கிறேன், வாழ்த்தி மகிழ்கிறேன். எத்தனை முறை வாழ்த்தினாலும் தகும். அந்த வகையிலே இந்த விழிப்புணர்வு அவசியம். மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையோடு இந்த புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்காலத்தை நோக்கி வீரநடை போட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.